ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரோஜா செடியில் மண் நல்லா வளமாக்கிறதுக்கு நம்ம ஒரு எரு போடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஏற்கனவே நம்ம வந்து இந்த ரோஜா செடிக்கு எருவெல்லாம் போட்டிருக்கோம். ஆரஞ்சு பழம் தோல் போட்டிருக்கோம், கொஞ்சமாக கம்போஸ்ட் போட்டிருக்கேன். நீங்கள் கம்போஸ்ட் போடாதப்ப இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். கம்போஸ்ட் போட்ட செடிக்கு யூஸ் பண்ணாமல் சொல்கிறேன் நான், ஏன்னா அதுவும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏற்கனவே கம்போஸ்ட் எருவாக இருக்கும். அந்த சமயத்துலலாம் நம்ம எரு வேறு எருவெல்லாம் அதிகமாக கொடுக்க தேவையில்ல. இப்போ மொட்டே வரல பிளான்ட்டில் அப்படின்னா நீங்கள் அந்த செடிக்கெல்லாம் கூட இதை மாதிரி நான் கொடுக்குற எருவு நீங்கள் கொடுக்கலாம். அப்போ ரோஜா செடியில் நிறைய பட்ஸ் வைக்கும், அழகாக பூக்கள் பூக்கும். நிறைய ஃப்ளவர்ஸ் கிடைக்கணுன்னா நீங்கள் நான் இப்போ கொடுக்குற எருவை அடிக்கடி நீங்கள் கொடுக்கலாம். 15 days once இல்லை மந்த்லி ஒன்ஸு அந்த மாதிரி கொடுக்கலாம். அப்போ நிறைய மொட்டு வைக்கும் பிளான்ட்டில், ரோஜா செடியில். பாருங்கள், இது ரொம்ப பழமான வாழைப்பழம். இந்த அளவுக்கு ரொம்ப பழமாயிட்டு பிளாக் ஆகிட்ட பேர் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. நீங்கள் கடையில் வந்து மீந்து போனது, கடையில் மிச்சமானதெல்லாம் இது போல் ஆகிட்டு இருக்கும். இது போல் பிளாக் ஆகிட்டு அவங்க விற்க முடியாததை வச்சுருப்பாங்க. நீங்கள் காசு கொடுக்குறேன், ஒரு 5 ரூபா 10 ரூபா கொடுக்குறேன்னா அவங்க கொடுத்துருவாங்க. அதெல்லாம் கொண்டு வந்து கூட செடிக்கு, ரோஜா செடியில் வைக்கலாம். அதாவது எருவெல்லாம் செய்ய முடியல அப்படின்னா அப்பப்போ நீங்கள் இந்த மாதிரி வாழைப்பழம் வந்து யூஸ் பண்ணலாம் பிளான்ட்டுக்கு. சில பேர் சும்மாவே கூட கொடுத்துருவாங்க, காசுலாம் வேண்டான்ட்டு, என்ன தூக்கி போடுற பழம் தான் சொல்லிட்டு. அதுக்கு சொல்கிறேன் நான். இப்போ இந்த மாதிரி பனானா வச்சிங்கன்னா சூப்பராக பட்டு வைக்கும். நீங்கள் பெங்களூர் ரோஜா கூட நீங்கள் இந்த மாதிரி வைக்கலாம். நான் காஷ்மீர் ரோஸ் பிளான்ட்டில் தான் இந்த பனானா வைக்கிறேன். இப்போ எப்படி இது பனானா வைக்கிறதுனா, நீங்கள் 2-3 வகையில் கூட நீங்கள் செடிக்கு சேர்க்கலாம். எப்படின்னா, வாழைப்பழம் தோல் வந்து தோல் மட்டுமே தண்ணியில் கரைச்சி ஊற்றுறதுன்னு சொல்லியிருக்கேன். இது வந்து நம்ம இந்த மாதிரி முழு பனானா வைக்கும்போது எதுக்கு இந்த மாதிரி வைக்கிறதுனா, மண்ணுக்குள்ளே வந்து மண்புழு இருக்கும். அப்போ மண்புழுவெல்லாம் இதுக்கு மேலேயே நிறைய ஏறி இறங்கி அப்படியெல்லாம் சுற்றும், எறும்பெல்லாம் பிடிச்சிக்கும் வெள்ளத்தை. அந்த மாதிரி இந்த வாழைப்பழம் நம்ம உள்ளே வைக்கும்போது ஃபுல்லாக உள்ளே இருக்கிற மண்புழுக்கள்லாம் மேலே ஏறி வரும். அப்போ இது மேலே ஏறி இறங்கி இப்படியெல்லாம் மண்புழுலாம் ஃபுல்லாக பிடிச்சிக்கும் வாழைப்பழத்தை. அந்த சமயத்தில் எரு உருவாக்கிடும் மண்ணுக்குள்ளே. அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி வாழைப்பழம் வைக்கணும்னு சொல்கிறது. அப்பப்போ நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் ஆகுது நீங்கள் ஒரே ஒரு வாழைப்பழம் ரெண்டு பக்கம், இப்போ சின்ன சைஸ் இது ரெண்டு பக்கம் வைக்கலாம். நீங்கள் லேசாக நீங்கள் இந்த மாதிரி லேசாக பிச்சு வைக்கணும். லைட்டாக பிச்சாலே போதும். சாயில் மூடி வைக்கலாம் இந்த சைடு. இப்போ இந்த சைடு நம்ம வைக்கலாம்.
இது போல் பிளாக்கான பனானா வச்சா தான் ரொம்ப நல்லது பிளான்ட்டுக்கு. இது போல் சைடில் இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று வச்சுட்டு சாயில் கவர் பண்ணிடணும். இப்போது இந்த மாதிரி வைக்கும்போது நிறைய மண்ணெல்லாம் வளமாகும், நிறைய மண்புழுவெல்லாம் வரும். நீங்கள் தனியாக மண்புழு எருவெல்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. இதுலேயே மண்புழு எரு வந்து உருவாயிடும். அதாவது வெர்மி கம்போஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க மண்புழு எருவு. தண்ணி வந்து இந்த மாதிரி வாழைப்பழம் வைக்கும்போது நீங்கள் எது போல் எந்த சமயத்தில் வைக்கணுன்னா, இப்போ நீங்கள் காலையில் தண்ணி விட்டுறீங்க, சாயங்காலமாக ஈவினிங்கில் வந்து பள்ளம் தோண்டி சாயிலுக்குள்ளே வைக்கணும். அப்போ வந்து தண்ணி இது போல் தெளித்து விடணும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.